பேரன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, அன்பு கொண்ட தாய்மார்களே, எல்லோருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். PTN Cinema சார்பாக கேப்டன் விஜயகாந்த் அவர் நினைவிடத்தில் பார்த்தீங்கன்னா தினம் தினம் ஒரு ஒரு நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டுதான் இருக்கும். நேற்றைய தினத்தில் நமது தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கேப்டனின் கோவிலில் நேற்று சிறப்பு பூஜை வழிபாடெல்லாம் நடைபெற்றது. தினத்தினம் நடைபெற்று கொண்டே தான் இருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்வுகள் அங்கே நடைபெற்று கொண்டு தான் இருக்கும். சிலரை பார்த்தீங்கன்னா கேப்டனை பொறுத்த வரைக்கும் ரசிகர்கள் கிராமப்புறத்தில் அதிகமாக, தென் மாவட்டத்தில் குறிப்பாக அதிகமாக உள்ளவர் கேப்டன் ரசிகர்கள், பலப்படமாக உள்ள ரசிகர்கள் அங்கே இருக்காங்க. கேப்டன் கோவிலில் நேற்றைய தினம் ஒரு அற்புத நிகழ்வு நடந்துள்ளது. என்னென்னா, சிலரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு நேர்த்திக்கடன் இருக்கும். ஆனால் நம்ம கேப்டனை நம்ம தெய்வமாக வணங்கக்கூடியவராக நம்ம ரசிகர்கள் இருக்கிறாங்க. நேற்றைய தினத்தில் ஒரு சிறுவனுக்கு காது குத்தணி விழா நமது கேப்டன் கோயிலில் தான் நடக்கணும் அப்படின்னு கேப்டன் கோயிலில் வச்சு நேற்று அந்த பையனுக்கு காது குத்தி நேற்று ஒரு விழாவாக நேற்று நடைபெற்றது நமது கேப்டன் கோவிலில். கேப்டனை பொறுத்த வரைக்குமே நாலு பேர் நல்லது இருக்குன்னு நினைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பண்பாடான ஒரு மனிதர். அதுபோல் நமது பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் மக்களுக்கு ஏதாவது செய்யணும் தான் அவங்களும் இருக்கிறாங்க. கேப்டன் விட்ட பணியை அப்படியே அவங்க தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம கேப்டனோட நினைவிடத்தை பொறுத்த வரைக்குமே கோயில்கள் கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. பிரமாதமாக எல்லாமே நடைபெறும். சில சில பணிகள்லாம் கொஞ்சம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மற்றபடி கேப்டன் கோயில் கட்டுறதுக்கு கடைக்கோடியில் இருக்க தொண்டன் கூட ஒரு ரூபா கொடுத்தாலும் வாங்கி கொடுவாங்க. ஏன்னா கேப்டனோட நினைவிடத்தில் எல்லாரோட ஆசைகளும் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் கேப்டன் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. கேப்டனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கோயில் வேணும்னு எல்லா மக்களோட வேண்டுதலும் இருக்குது. கட்டாயம் மிக பிரம்மாண்டமாக அந்த கோயில்கள் கட்டப்படும். கேப்டன் நினைவிடத்தில் என்றும் பேசப்படாத அளவுக்கு இந்த நிகழ்வு நடக்கிறது. அந்த காது குத்து விழா நடக்கும்போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இவ்வளோ பெரிய கோயில், நம்ம எல்லாருமே கோயிலை தேடி போவோம். ஆனால் தினம் தினம் கோயிலாக வணங்கி கொண்டிருக்கிறார்கள் நமது தொண்டர்கள், ரசிகர்கள். காது குத்து அணி விழா நே நேற்றைய தினம் நடந்தது மிக சந்தோஷமான ஒரு நிகழ்வு. அதுவும் தினம் தினம் நான் சொல்கிறது தான், அன்னதானம். அன்னதானம் அடிச்சுக்கவே வேண்டாம். நம்ம கேப்டனை பொறுத்த வரைக்கும் ராஜாபாத் ஸ்ட்ரீட்டில் எப்படி சாப்பாடு மக்களுக்கு கொடுத்தாரோ அதுபோல் பார்த்தீங்கன்னா ஒரு பாமரன், ஒரு கூலி வேலை செய்கிறவங்க பொறுத்த வரைக்குமே அந்த கோயம்பேடு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் அங்கெல்லாம் இருந்ததுன்னா இப்போ இதை விட அதிகமாக கூட்டங்கள் இருக்கும். இப்போ அங்கே உள்ள சிறு தொழிலாளர்கள், குறு தொழிலாளர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே மிக சந்தோஷமான ஒரு விஷயம் என்னென்னா சாப்பாடு போடுறது மதியம். நம்ம கேப்டன் கோயிலுக்கு போனால் ஒரு வேளை சாப்பாடு அன்னையார் அவர்கள் தினமும் சாப்பாடு வழங்கி கொண்டு தான் இருக்கிறார். மற்ற தேதியில் விஜயபிரபாகரன் மற்ற எல்லோருமே வருகிறாங்க. ஆனால் தினம் தினம் யாராவது அங்கே அன்னதானம் போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. நமது கேப்டனின் சிறப்பு புகழ்களை தெரிந்து கொள்வதற்கு நாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று நில்லடா, கேப்டன் வழியில் தமிழ் வாழ்க, கேப்டன் புகழ் ஓங்குக. என்றைக்குமே கேப்டன் நல்லா இருந்தால் எல்லாரும் நல்லா இருப்பாங்க. இன்றைக்கி கேப்டன் மறைந்தாலும் பல பேர் நல்லா இருக்காங்க. அதுதான் கேப்டனின் புகழ். கேப்டன் புகழ் வாழ்க.